சட்டவிரோதமாக ஐரோப்பிய நாடொன்றுக்கு செல்ல முயற்சித்த போது உயிரிழந்த இளைஞனின் பூதவுடல் இன்று முல்லைத்தீவில் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
கடந்த ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி எட்டு இளைஞர்கள் ஐரோப்பிய நாடொன்றுக்கு செல்வதற்காக விமானம் மூலம் இந்தியாவுக்கு சென்றுள்ளனர். அங்கிருந்து ஈரானுக்கு சென்றவர்கள் சட்டவிரோதமாக ஐரோப்பாவுக்குள் பிரவேசிப்பதற்கு முயற்சித்துள்ளனர். இதன்போது அவர்களில் இருவர் ஈரானின் எல்லைப் பகுதியில் பனிப்பாறையில் சிக்கியிருந்தனர். இவர்கள் கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு செம்மலை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என பின்னர் தெரியவந்தது. முகவர் ஒருவரினூடாக இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு அழைத்து செல்லப்பட்டவர்கள் ஈரானுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக குடும்பத்தினர் கூறுகின்றனர். இந்த குழுவில் இருந்த முல்லைத்தீவைச் சேர்ந்த இருபத்தாறு வயதான விஜயகுமார் பிரசன்னா என்ற இளைஞன் தொடர்பில் மூன்று மாதங்களாக தகவல் கிடைக்காத நிலையில் பெற்றோர் வெளிவிவகார அமைச்சில் முறைப்பாடு செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் ஈரான் தூதரகத்தினால் சில நிழற்படங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. இந்த புகைப்படங்களில் விஜயகுமார் பிரசன்னாவை உறவினர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். இதற்கமைய நேற்று முன்தினம் பூத உடல் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதுடன் இன்று இறுதிக்கிரியைகள் செம்மலையில் நடைபெற்றன.